கருவிழியில் காயம், தூசி, உலோகத் துண்டுகள், மரத்தூள் போன்ற பாகங்கள் காற்றில் பறந்து கண்களில் விழும்போது ஃபாரின் பாடி என்று அழைக்கப்படும் ஒரு நிலை ஏற்படலாம். இது கருவிழியில் புண் ஏற்படுத்தி கார்னியல் அல்சர் அல்லது கருவிழி புண்ணாக மாறக்கூடும். இது பார்வையை பாதிக்கக்கூடிய அபாயகரமான நிலை. கவனமாக இருக்க வேண்டும். கருவிழியில் காயம் ஏற்பட்டால் தண்ணீர் விட்டு கழுவக்கூடாது. அது பாதிப்பை மேலும் தீவிரமாக்கும். மருத்துவர் வழங்கும் கண் மருந்துகளையும் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை மாறி மாறி பயன்படுத்த வேண்டும். மருத்துவர் அறிவுறுத்தாத எந்த மருந்துகளையும் கண்ணில் பயன்படுத்த வேண்டாம். ஒவ்வொரு முறை மருந்து போட்ட பிறகு குறைந்தது ஐந்து நிமிடம் கண்களை மூடி படுக்கவும். மாத்திரைகள் இருந்தால் உணவுக்கு பிறகு மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். கண் வலி அதிகமாக இருந்தால், சிவப்பு குறையாமல் இருந்தால் அல்லது கண்களில் பழுப்பு உருவாகும் அறிகுறி தெரிந்தால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். மருத்துவர் கூறிய தேதி மற்றும் நேரத்தில் மருத்துவரை சந்திக்க வேண்டும். இதை புறக்கணித்தால் கண்களில் தழும்பு ஏற்பட்டு பார்வை பாதிக்கப்படும் வாய்ப்பு உள்ளது. உறுத்தல் முற்றிலும் சரியாகும் வரை குளிக்க வேண்டாம். இது கண் பாதுகாப்புக்காக முக்கியமானது.